வடிவேல் சார் வந்து அவர் ஊரில் இருக்கார். அவர் குலதெய்வம் கோயிலில் கும்ப இது பண்ணுறது ஃபேமிலியோடு இருக்கார், வர முடியல. அப்புறம் ஏதோ பிரபுதேவ சார் படம் ஒன்று பண்ணுறாரு, அது டிஸ்கஷன்லாம் அங்கே இருக்கிறேன், அதனால் வர முடியும்னு சொல்லிட்டு தான் அவருடைய மேனேஜர் ஒரு கவரில் பணம் கொடுத்தாங்க.
உன் பாசத்தில் கண்டேன்.
இல்லைப்பா, நேரடியாக வந்து நான் வந்து பண்ணலான்னு இருந்தேன், நான் வந்து என்னால் பண்ண முடியல, அதனால தான் என்னுடைய ஆளுங்களை விட்டு நான் இதை பண்ண சொன்னேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்து.
நன்மைகள் எங்கே, தீமைகளுள்ளே.
வடிவேல் சார் வந்து அவர் ஊரில் இருக்கார். அவர் குலதெய்வம் கோயிலில் கும்ப இது பண்ணுறது ஃபேமிலியோடு இருக்கார், வர முடியல. அப்புறம் ஏதோ பிரபுதேவ சார் படம் ஒன்று பண்ணுறாரு, அது டிஸ்கஷன்லாம் அங்கே இருக்கிறேன், அதனால் வர முடியும்னு சொல்லிட்டு தான் அவருடைய மேனேஜர் ஒரு கவரில் பணம் கொடுத்தாங்க.
உன் பாசத்தில் கண்டேன்.
இல்லைப்பா, நேரடியாக வந்து நான் வந்து பண்ணலான்னு இருந்தேன், நான் வந்து என்னால் பண்ண முடியல, அதனால தான் என்னுடைய ஆளுங்களை விட்டு நான் இதை பண்ண சொன்னேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்து.
நன்மைகள் எங்கே?